வணக்கம். தேசிய அளவில் நடைபெற்ற கிக் பாக்ஸிங் போட்டியில் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் ஆறு தங்கப்பதக்கம், இரண்டு வெள்ளி மற்றும் மூன்று வெண்கலப் பதக்கங்கள் வென்றுள்ளனர். வெற்றி பதக்கங்களோடு திரும்பிய மாணவர்களுக்கு ஊர் மக்கள் மற்றும் ஆசிரியர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் அரியலூர் மாவட்ட கிக் பாக்ஸிங் சார்பில் மாணவர்களுக்கு தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றது. கடந்த மாதம் நடைபெற்ற மாநில அளவிலான போட்டிகளில் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த சுபாஷினி, எழில், அக்ஷயா, நந்தினி, தினேஷ், நவீன்குமார், பாத்திமா, ஆதிரா சகானா, முகுந்தன் ஆகிய ஒன்பது மாணவர்களும் வெற்றி பெற்று மேற்கு வங்க மாநிலம் சிலிகுரி நகரில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்றனர். பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற கிக் பாக்ஸிங் போட்டிகளில் சுபாஷினி, எழில் ஆகியோர் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்கள் வென்றனர். இதேபோல் அக்ஷயா, நந்தினி, தினேஷ், நவீன்குமார் ஆகியோர் பல்வேறு பிரிவுகளில் தங்கப் பதக்கங்கள் வென்றனர். மாணவர்கள் ஆதி ஆதிரா சகானா, முகுந்தன் ஆகியோர் பல்வேறு பிரிவுகளில் வெண்கலப் பதக்கங்கள் வென்றனர். வெற்றி பதக்கங்களோடு ஊர் திரும்பிய மாணவர்களுக்கு ஆண்டி ஆண்டிமடம் பேருந்து நிலையத்தில் ஊர் மக்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆண்டிமடம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அரசு பேருந்து நிலையத்திலிருந்து ஆண்டிமடம் அரசு மேல்நிலைப்பள்ளி வரை மாணவ மாணவிகளின் பலத்த கரகோஷங்கள் இடையில் வெற்றி பெற்ற அனைத்து வீரர் வீராங்கனைகளுக்கும் ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டனர். பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள் வெற்றி பெற்ற அனைவரையும் வாழ்த்தி உரையாற்றினர். வெற்றி பதக்கங்களை பெற்ற ஒன்பது மாணவர்களின் நான்கு மாணவர்கள் அரசு பள்ளியிலும் ஐந்து மாணவர்கள் தனியார் பள்ளியிலும் கல்வி கற்று வருகின்றனர். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தேசிய அளவில் பதக்கம் வென்று சாதனை புரிந்துள்ள நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.